Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் twenty piece copper base cookware plus five kitchen tools பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே போன வீடியோவில் நான் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் சமைக்கிற மாதிரி பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இப்போ வந்திருக்கு. அது என்னென்ன பாத்திரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாத்திரம் செட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த பேக்கிங் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒடுக்கலாக தான் இருக்குது. இப்போ உள்ள பாத்திரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா R F Reality சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாக்ஸ்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பில் இருக்குது. இந்த குக்வேர் செட்டோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாய். ஆனால் நம்மளுக்கு ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறுக்கே நாங்கள் வந்து வாங்கிட்டோம். இப்போ அடுத்தது பாத்திரத்தோடைய மூடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூவும் பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது அப்புறம் நான் என்னென்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அடுத்தது இதில் இருக்கக்கூடிய பாத்திரம்லாம் நம்ம ஒவ்வொன்றா வெளியில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். பேக்கிங் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்கலாக இருந்தாலும் பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்லா சேஃப்டியாக தான் வந்திருக்கு. இப்போ எல்லா பாத்திரத்தையும் நம்ம வெளியில் எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது ஒவ்வொரு பாத்திரமும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்திங்கன்னா பவுல் மாதிரி மூணு செட்டு பாத்திரம் கொடுத்துருக்காங்க. நல்லா வெயிட்டாகவே இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா காப்பர் டிசைன்லேயும் உள்ளே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியாக இருக்குது. நம்ம ஆர்டர் பண்ணும்போது பாத்திரம் எப்படி இருந்ததோ நேர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இருக்குது. குவாலிட்டி வந்து கொஞ்சம் கூட குறையில, நல்லா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இப்போ சின்னது பெருசுன்னு சொல்லிட்டு மொத்தம் மூணு சைஸில் நம்மளுக்கு வந்து இந்த பாத்திரம் கிடைக்கிது. இது ரஃப் யூஸ்க்கு நம்ம சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த பவுல் மாதிரி இருக்கிற பாத்திரம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டீ பால் இதெல்லாம் சூடு பண்ணுறதுக்கு இது ஒரு பாத்திரம் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக சூப்பராக இருக்குது. நல்லா பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்வீட்டு இதெல்லாம் செய்கிறதுக்கே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது சைடில் கைப்பிடிக்காக ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த ஹேண்டிலை நாமளே வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இன்னொரு ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. ஒன்று டேமேஜ் ஆயிடுச்சுனாலும் நம்ம இன்னொன்று யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் ரெண்டு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த சில்வர் தட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு பவுல் மாதிரி இருக்கிற பாத்திரத்துக்கு மூணு தட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியாகவே இருக்குது. இப்போ இதில் வந்து ஹோல் கொடுத்துருக்காங்க. இதை நாமளே வந்து இப்போ இந்த ஸ்க்ரூ வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு தட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் ஸ்க்ரூவோட மூணு கைப்பிடி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஒரே சைஸில் இருக்குது. இப்போ இதை நாமளே வந்து சூப்பராக ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே கொடுத்துருக்கிற ஸ்க்ரூ மட்டும் நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஹோலில் இந்த ஸ்க்ரூவை வந்து கீழ் பக்கமாக மாட்டி விட்டு நாமளே வந்து சூப்பராக ஃபிட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தேடு தான். உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து டைட் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னும் ரெண்டு தட்டுக்கும் நம்ம வந்து கைப்பிடி வந்து ஃபிட் பண்ணிட்டோம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா கரண்டி செட்டு மொத்தம் அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது.
ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, சாம்பாருக்கு, சட்னிக்கு, பொரியலுக்கு இந்த மாதிரி நம்ம அஞ்சு வகையாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் நாலு தான் காட்டியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிகிட்ருக்கு, அது வந்து என்னால் எடுக்க முடியல. நான் அதுக்கப்புறமா வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டையாக இருக்குது, எடுக்க முடியல. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு செட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு யூஸ்க்காக சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பெரிய கடாய் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து கீழே வந்து காப்பர்லேயும் உள்ளே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாகவே இருக்குது. ஹேண்டிலும் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இதில் நல்லா கீரை, பொரியல் எது வேணாலும் நம்ம வந்து சமைச்சிக்கலாம். அடுத்தது எனக்கு பிடிச்ச செட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டபரா செட்டு தான். இது வந்து மொத்தம் ஆறு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் நல்லா ஈவனாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. இந்த டபரா செட்டு வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வாரியாக கொடுத்துருக்கறனால நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூஸ்க்கு வந்து நம்ம சூப்பராக பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்மால் ஃபேமிலி, பேச்சுலர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த குக்வேர் செட்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூஸ்க்கு பயன்படுத்திக்கலாம். ஒன்று வந்து சாதத்துக்கு, ஒன்று வந்து சாம்பாருக்கு, ரசம், ஸ்வீட்டு, கேக்கு இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு நம்ம சூப்பராக இந்த டபரா செட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கனாக்கா கடைசியாக நல்லா பெரிய சைஸ் பாத்திரமாக இருக்குது. இதில் வந்து நம்ம ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஆறு வகையான டபரா செட்டு பாத்திரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா சில்வரில் மூடி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த சில்வர் தட்டு நல்லா ஹெவியாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மூடி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஆறு கொடுத்துருக்காங்க. இப்போ கவுண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். மொத்தம் ஆறு தட்டு இருக்குது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா பாத்திரமுமே வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்வில் சமைக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பாட்டம் வந்து ஈவனாக இருக்கிறதுனால நம்ம ஸ்டவ்வில் வந்து சூப்பராக வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இண்டக்ஷன் பாட்டம் குக்வேர் செட்டு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால் நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக பேச்சுலர்ஸ்க்கு, ஸ்மால் ஃபேமிலிக்கெல்லாம் இந்த பாத்திர வகைகள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு ரொம்ப ஒர்த்துன்னே சொல்லலாம். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருந்தால், உங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த ப்ராடக்டோடைய லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்து நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். R F Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.